அறம் தனை அகம் சேர்க்கும் உயர் வள்ளுவம் இந்த தொடர் வகுப்பு மூலம் கற்க கசடற அமைப்பின் முயற்சியில் கம்பவாரிதி இலங்கை திரு ஜெயராஜ் அவர்களின் உரையை வழங்குவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
உயர் வள்ளுவம் வள்ளுவ நிர்வாகம் நூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாவது வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம்.
எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவடிகளை என்னுடைய மனமொழிமைகளால் போற்றி பணிகின்றேன். அறநெறியை இவ்வுலகுக்கு உபதேசித்து அரியதான நூல் செய்து நம்மை வாழ்விக்கும் வள்ளுவக் கடவுளார் திருவடிகளை என் மனதிருத்தி போற்றுகின்றேன். வள்ளுவருடைய உயர் நூலுக்கு அதே தரத்தில் நின்று உரை செய்து நமக்கு வழிகாட்டுகின்ற பரிமேலழகர் திருவடிகளை மனதிருத்தி நெஞ்சிருத்தி போற்றுகின்றேன். இந்நூல்களிலே ஆர்வத்தையும் விருப்பத்தையும் ஓரளவான அறிவையும் தந்துதவிய ஆசிரிய பெருந்தகைகள் திருவடிகளை மனதிருத்தி போற்றுகின்றேன். இந்த உயர் வள்ளுவம் என்கின்ற சங்கமத்தை ஆரம்பித்து கடந்த சில ஆண்டுகளாக பலரும் பயிரும் பெறும் வண்ணம் சோர்வின்றி நடாத்தி வருகிற இளையோர்க்கு என்னுடைய அன்பும் வணக்கமும் வாழ்த்தும் உரித்தாகட்டும். அதுபோலவே இந்த உயர்வள்ளுவச் சங்கமத்தில் இணைந்து எங்கெங்கோ இருந்து பயன்பெற்று இந்த வகுப்பினை அல்லது இந்த சங்கமத்தினை சிறப்பிக்கின்ற உங்கள் எல்லோரையும் வணங்குகின்றேன். வள்ளுவருடைய குறள் நூலிலே நாம் பொருட்பாலிலே இப்பொழுது பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என முப்பாலாக தன்னுடைய நூலை இயற்றியிருக்கிறார் வள்ளுவர். உள்ளார்த்தங்களிலே வீடு என்ற பகுதியை அவர் விட்டதற்கான காரணத்தை பரிமேலழகர் உரைக்கிறார். வீடு என்பது சிந்தையும் மொழியும் செல்லா நிலைமை உடைத்தது என்றபடியால் அதை வார்த்தைகளாலே பேச முடியாது, ஆகவே வரையறுத்து சொல்ல முடியாது என்றபடியால் அந்த வீட்டினை இலக்கண வகையால் அன்றி காரண வகையால் உரைத்திருக்கிறார். துறவரமாகிய காரண வகையால் உரை.